உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன். உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன். உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன். உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன். காலையிலும் உன்முகமே, மாலையிலும் உன்முகமே, இனிய இயேசுவே நான் காண்கின்றேன். இனி உனதன்பை என்றும் நான் பாடுவேன். உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன். உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன்.
படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமணத்தின் புனிதம் என்றுமில்லாத அளவிற்கு கேள்விக்குட்படுத்தப்படும் காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புரட்சிவாதிகளாக கருதப்படுகிற ஒரு சிலரும் சில பெண்ணியவாதிகளும் திருமணத்தை அடிமைத்தனத்தின் அடையாளமாகவும் ஆணாதிக்க சிந்தனையை சுட்டிக்காக்கும் தளமாகவும் பார்க்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உலகத்தில் இருந்து மனித அடிமைத்தனம் அகற்றப்பட்டது போல திருமணம் என்ற அடிமைத்தனமும் விரைவில் அகற்றப்படும் என்று நம்புகிறேன் என்று ஒருவர் சொன்னது இதற்கு எடுத்துக்காட்டாக கூட இருக்கலாம். ஆனால் மானுட குலத்தின் மிகச்சிறந்த புரட்சிவாதியாக இயேசு திருமணத்தை உயர்த்தி பேசுகிறார். திருமணம் ஏன் உயர்வானது என்பதற்கான இரு காரணங்களை இன்றைய நற்செய்தியிலே சுட்டிக்காட்டுகிறார். ஒன்று, திருமணம் என்பது கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. கடவுளிடமிருந்து வரக்கூடிய அனைத்துமே உயர்வானதாகத்தான் இருக்க முடியும். ஒருவேளை மனித பலவீனத்தின் காரணமாக அதில் குறைகளும் குளறுபடிகளும் இருந்தாலும் அது அடிப்படையிலே நல்லது. இரண்டாவது, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நிலையான நிறைவான அன்பிற்கான ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதாவது தான் இருப்பது போல தன்னை யாரும் ஏற்று அன்பு செய்ய மாட்டார்களா என்ற ஏக்கம் எல்லா மனிதர்களிடமும் உண்டு.
இந்த ஏக்கத்தை நிறைவு செய்கின்ற சிறந்த தளமாக திருமண பந்தம் இருக்கிறது. மற்ற எல்லா உறவுகளுமே எப்பொழுதும் முடிவுக்கு வரலாம் என்ற ஒரு நிலையற்ற தன்மையிலே சிக்கி தவிக்கும் போது திருமண பந்தம் மட்டுமே ஒரு நீடித்த நிலையான உறவை ஏற்படுத்தி தருகிறது. எனவேதான் இதற்கு எதிராக செல்வது விபச்சாரத்திற்கு இணையானது என்று இயேசு கூறுகிறார். இதை நாம் ஒவ்வொருவரும் ஆழமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். திருமண உறவுக்கு முரணான உறவுகள் பெருகிக் கொண்டிருக்கும் காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஒருவருக்கொருவர் விசுவாசமாக இருத்தல், பிரமாணிக்கம் நிறைந்த உறவு, நம்பிக்கைக்குரிய வாழ்வு முதலானவை காற்றில் பறக்க விடப்படும் காலகட்டம் இது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இன்றைய நற்செய்தியிலே வரும் இயேசுவின் வார்த்தைகள் திருமண உறவின் மேன்மையை நமக்கு எடுத்துரைக்கின்றன. இதை ஆழமாக சிந்தித்தவர்களாக, இறையருள் வேண்டியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உலகில் என்னை தெரிந்து கொண்ட தெய்வம் நீ அல்லவா? உயிரை தந்து காக்கும் தெய்வம் என்றும் நீ அல்லவா? உலகில் என்னை தெரிந்து கொண்ட தெய்வம் நீ அல்லவா? உயிரை தந்து காக்கும் தெய்வம் என்றும் நீ அல்லவா? உன் பாதம் அமர்ந்து வாழ்வது ஒன்றே உன்னை நான் கேட்கிறேன். உன் பாதம் அமர்ந்து வாழ்வது ஒன்றே உன்னை நான் கேட்கிறேன். உன்முகம் பார்த்து என்னை நானே மறக்கின்றேன் தெய்வமே. உன் கண்ணுக்குள்ளே கண்மணியாய் இருக்கின்றேன். உன் கருணை மழையில் தினம் தினம் நான் நனைகின்றேன்.